Sura sir, Priyanka Gandhi இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இதுதான். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்களே வயநாட்டில், நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன அப்படின்னா, சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
4,10,000 ஓட்டு டிஃப்ரென்ஸில் வின் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ராகுல் காந்தி இதுக்கு முன்னாடி 3,64,000 டிஃப்ரென்ஸில் வின் பண்ணார்.
ம்.
4,10,000னா நினச்சி கூட பார்க்க முடியாது.
ஆமாம், ராகுல் காந்தியே priyanka gandhi வந்து பீட் பண்ணிட்டாங்கல்ல.
இவ்வளவுக்கும் போலிங் ரொம்ப கம்மி, 60 சம்திங் தான் போலிங் ஆச்சு.
ம்.
போலிங் ஆகும்போது உண்மையாக காங்கிரஸில் வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே நினச்சாங்க, யோசிச்சாங்க, என்னது போலிங் இவ்வளோ கம்மியாக இருக்குது, இந்த போலிங் கம்மியாக இருக்கிறதுனால ஏதாவது நெகட்டிவாக பாதிப்பு உண்டாயிருமோ அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சியில் வந்து ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம். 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 ம்.
எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பயந்தது மாதிரிலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எக்ஸ்ட்ரானரியான டிஃப்ரென்ஸில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதில் நின்ன 13 கேண்டிடேட்ஸ் வந்து டெபாசிட் போயிடுச்சு.
ம். ஓ.
அதாவது கட்டின பணத்தையே இழந்துட்டாங்க. அப்போ எந்த அளவிற்கு priyanka gandhi மேலே வந்து பிரியம் வச்சு, அன்பு பாசம் வச்சு வயநாடு மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இல்லையா?
ம். ம். ம்.
அதனால் வந்து இது ஒரு பேசப்படக்கூடிய மேட்ரு. இது வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க தேர்தலில் நின்னதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் எலெக்ஷன் இருக்காங்க.
ம். ம்.
அப்படி வரும்போது பார்லிமெண்ட்டில் உள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னா இந்திரா காந்தியினுடைய பேத்தி எந்த அளவிற்கு இந்திரா காந்தியினுடைய பாதையில் அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்றத, ஏன்னா உருவ தோற்றம் மட்டும் அது மட்டும் சிமிலாரிட்டி கிடையாது.
ம். ம்.
நிச்சயமாக இந்திரா காந்தியை போலவே துணிச்சலாக பாராளுமன்றத்தில் அவர் பேசுவார். அதனால் வந்து பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத எப்படி வயநாடு மக்கள் எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி நானும் எதிர்பார்க்கிறேன்.
ம். முதல் வெற்றியே ஒரு அபார வெற்றியா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நிச்சயமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான விஷயம் அது.
ம்.